தற்போது சேலத்தில் டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் நேரடி காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
காவல்துறை வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் அறவழியில போராண்டோம்.
சார், காவல்துறை வன்முறை கையாளுது.
அடிதடி பண்ணி எங்க பொதுமக்களை மண்டை உடைச்சிட்டாங்க காவல்துறை.
மண்டையை உடைச்சிருக்காங்க காவல்துறை.
காவல்துறை வந்து பயங்கர ரவுடித்தனம் பண்றாங்க காவல்துறை. தமிழகத்தை இதுதான் நிலைமையா?
காவல்துறை மண்டையை உடைச்சு ஒரு பையனை மண்டையை உடைச்சு கடை இருக்கிறத வன்முறை கையாளுறாங்க காவல்துறை. அதுக்கு ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
காவல்துறை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மண்டையை உடைச்சு போட்டுருக்குது.
காவல்துறை வந்து சேர் எடுக்கும் போது மண்டை உடைக்கிறாங்க.
மண்டையை உடைச்சிருக்குது.
இது வந்து அராஜகமா இருக்குது.
தயார். டாஸ்மார்க் எடுத்தாவே தான் நான் எந்திரிப்பேன்.
வேண்டாம், மதுக்கடைகள் வேண்டாம். வேண்டாம், மதுக்கடைகள் வேண்டாம்.
சேலத்தில் டாஸ்மாக் கடையை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை குறித்து நம்முடைய செய்தியாளர் ரியாஸிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ரியாஸ், தற்போது பொதுமக்கள் மேற்கொண்டு வரும் போராட்டம் குறித்தும் காவல்துறையினர் வந்து அவர்களை தாக்குவதாகவும் பொதுமக்கள் தரப்பில் வந்து கூறப்படுகிறது. தற்போது அங்கு நிலவும் சூழலை குறித்து பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதாவது சேலம் மாவட்டம் வீரபாண்டி ஒன்றியம் நாயக்கம்பட்டி பகுதியில் டாஸ்மாக் கடை செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டாஸ்மாக் கடையை வந்து அதாவது அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்களும் தொடர்ச்சியான போராட்டம் ஈடுபட்டு வந்தாங்க. டாஸ்மாக் கடை அப்புறப்படுத்தவில்லை இல்லை. இந்த நிலையில இன்னைக்கு இந்த டாஸ்மாக் கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள் காலை முதல் கொண்டே குறிப்பாக இந்த டாஸ்மாக் கடைக்கு முன்பாக பொங்கல் பானையில வந்து பொங்கல் வைத்தும் ஒருவர் இறந்ததை போல வந்து சித்தரித்து இங்க டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த நிலையில காவல்துறையினருக்கும் அதாவது பொது ஒரு கட்டத்தில் பொதுமக்களும் தடையை மீறி டாஸ்மாக் கடைக்கு உள்ளே நுழைய முயன்றாங்க. ஆனால் இருந்த போதிலும் பொதுமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த தள்ளுமுள்ள பார்த்தீங்கன்னாக்கா இங்க இந்த இந்த பகுதியை சேர்ந்த ஒருவருக்கு வந்து காய காயமடைந்ததுன்னு சொல்லி தெரிகிறது. இந்த நிலையில தற்போது காவல்துறை அதாவது டாஸ்மாக் தடையை மீறி கடைக்கு முன்பாக இருந்து தற்போது இந்த போராட்டம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் காலையில காலையில முதல் பார்த்தீங்கன்னாக்கா ஏராளமான போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஏற்கனவே கடந்த வாரமே வந்து போராட்டம் ஈடுபட்டாங்க. இந்த நிலையில இன்று இந்த போராட்டத்தில் இவங்க வந்து ஈடுபட்டிருக்காங்க. தற்போது இந்த போராட்டம் குறித்து இங்க இங்க இருக்கிற இந்த போராட்டம் குறித்து இந்த போராட்டம் ஈடுபட்டு இருக்கிற இங்க இருக்கிற மக்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம். சார் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு காலையில இருந்து என்ன மாதிரி போராட்டம் ஈடுபட்டு இருக்கீங்க?
காலையிலேருந்து அமைதியான முறையில் இந்த பெண்கள் பொதுமக்கள் எல்லாம் நாங்கள் ரொம்ப அமைதியாக உட்காந்து சாப் காவல்துறையை அனுமதியோட இந்த போராட்டம் தொடங்கினோம். அமைதியாக தொடங்கினோம். சேர் போட்டு உட்காந்து பாடை கட்டி போ போராட்டம், சமையல் செய்யும் போராட்டம் அமைதியாக பண்ணிட்டு இருந்தோம். ஏதோ அதிகாரி வராங்க அதிகாரி வராங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க ஒழிஞ்சு அந்த அதிகாரி இது வரைக்கும் வரல. ஆகையால் இதுக்கு மேலே நாங்கள் பொதுமக்களும் நாங்களும் பொதுமையாக இருக்க மாட்டோம். இந்த கடையை அதிகாரிகளே வந்து எடுத்துட்டா நல்லது, இல்லைன்னா இந்த அதிகாரிகளுக்கு எச்சரிக்கிறேன், காவல்துறைக்கு முன்ன எச்சரிக்கிறேன். இந்த காவல்துறை ஒன்னாம் தேதியிலிருந்து எங்களை ஏமாத்திட்டு இருக்குது. ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த பெண்கள் எல்லாம் பாவம், எல்லாம் கூலி வேலைக்கு போறவங்க. இங்க யாருமே குடியிருக்க முடியல. பெண்கள் கல்லூரிக்கு போக முடியல, பள்ளிக்கூடம் போக முடியல, தண்ணி எடுக்க போக முடியல, குடியிருக்க முடியல. பெண்களும் ஆண்களும் கூடிய குடும்பம் நடத்த முடியல. இந்த காவல்துறையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது.
இன்னைக்கு இன்னைக்கு நடந்த இந்த போராட்டத்துல காவல்துறையா தாக்குனாங்களா அவங்கள?
காவல்துறை போராட்டம் அமைதியாக நடத்திட்டு இருக்கிற போராட்டத்தை வன்முறையை தூண்டினது காவல்துறை தான். எங்களை நசீப்பு நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி அரெஸ்ட் பண்றதும் கேஸ் போடுறது மட்டும் மிரட்டி அடக்குமுறை தான் பண்ணுது. நேற்று இரவு இதே இருமால காவல்துறை இந்த பெண்களை இந்த பெண்களை வந்து போராட்டம் பண்ணக்கூடாது, போராட்டம் பண்ணா உங்களை கைது பண்ணணும் எச்சரிக்கை போட்டு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
தொடர்ச்சியாக இவர்கள் பல்வேறு கட்டங்களாக இந்த போராட்டங்களை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு காலையில இவங்க போராட்டம் நடத்தி இருக்கும் போது காவல்துறையினருக்கும் இவர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த தள்ளுமுள்ள பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு வந்து மண்டை உடைப்பு ஏற்பட்டது. இந்த மண்டை உடைப்பு சார் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு எப்படி உங்களுக்கு காயம் ஏற்பட்டுச்சு உங்களுக்கு?
பேரிகார்டு எடுக்கிறப்ப
இந்த பேரிகார்டை எடுக்கும்போது இந்த சாராய கடை மூடுனா ரெண்டு மணி நேரமாக காலையிலேருந்து அமைதியாக போராடிட்டு இருந்தோம். இந்த வெயில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் நாங்கள் வந்து அமைதியாக தான் போராடிட்டு இருந்தோம். இந்த கடையை மூடலான்னு வரும்போது போலீஸார் வந்து என் லத்தி எடுத்து அடித்து உடைக்கிறாங்க, மண்டை உடைக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இதை வந்து நாங்கள் வந்து இந்த க இந்த கடையை மூடுற வரைக்கும் நான் போராடிட்டு தான் இருப்பேன். எவ்வளோ ரத்தம் போனாலும் சரி நான் போராடிட்டு தான் இருப்பேன். இதை நான் விடமாட்டோம், சும்மா விடமாட்டோம். நாங்கள் இந்த கடையை மூடியே தான் ஆகணும்.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடை, அதாவது எழுபத்தி எழுபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இந்த இந்த டாஸ்மாக் கடையோட எண், இந்த கடையை வந்து அகற்றியே ஆக வேண்டும் சொல்லி தொடர்ச்சியாக கடந்த வாரமே அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து கடந்த ஒன்றாம் தேதி வந்து இந்த கடையை அகற்றுவதாக அதிகாரிகள் வந்து உத்தரவிட்டாங்க. ஆனால் இந்த ஒன்றாம் தேதி கடையை அகற்றாதால இன்னைக்கு வந்து இந்த காலை முதல் கொண்டே இவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டத்தில் வந்து கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. குறிப்பாக காவல்துறையை வைத்திருந்த அந்த பேரிகார்டெலாம் எடுத்து ரோட்ல போட்டு அவங்க வந்து மறியலில் ஈடுபட்டாங்க. ஆனால் காவல்துறை தற்போது தடுத்து நிறுத்தி நிறுத்தியிருக்காங்க. இருந்த நிலையில தற்போது அவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த டாஸ்மாக் கடைக்கு முன்பாக அந்த பெண்களும் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டவங்களும் டாஸ்மாக் கடைக்கு முன்பாக உட்கார்ந்து தற்போது தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதியில் காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல இந்த இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கிராமத்தில் ஏராளமான டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பகுதியில் குடியிருப்பு பகுதி என்பதால வந்து இந்த பகுதியில் தங்களுக்கு டாஸ்மாக் கடை வேண்டாம் தொடர்ச்சியான இங்கே போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. தற்போது இவர்களை கைது செய்வதற்காக காவல்துறை வண்டியும் தற்போது இங்கு வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு.
ரியாஸ், தற்போது பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபடும் நேரடி காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில இவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான அதிகாரிகள் யாரேனும் வர இருக்கிறார்களா?
அதாவது ஏற்கனவே கடந்த முறை போராட்டம் நடத்தும் போதே கடந்த முறையே வந்து அதிகாரிகள் வந்து உத்தரவாதம் கொடுத்தாங்க. இந்த கடையை வந்து அகற்றப்படும் சொல்லி அதிகாரிகள் வந்து உத்தரவிட்டாங்க. ஆனால் இந்த ஒன்றாம் தேதிக்கு பிறகும் இந்த கடை அகற்றப்படவில்லை. இது நடத்த நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திற்கு காவல்துறை மட்டுமே இங்க வந்து வந்திருக்காங்க. அதாவது தொடர் தொடர்ச்சியாக பல் பல்வேறு கட்டங்களாக இவங்க போராட்டம் நடத்தியிருந்தாலும் இருந்த போதிலும் இவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரியும் இவர்களுக்கு இந்த பகுதியில் தற்போது வந்து வரவில்லை. தற்போது இங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிற இந்த நேரடி காட்சிகளை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தற்போது அதாவது இந்த தங்களுக்கு வந்து டாஸ்மாக் கடை வேண்டாம் என்றும் இந்த இந்த கடையை வந்து அகற்ற வேண்டும், காவல்துறைக்கு எதிராகவும் அவங்களுடைய தொடர்ச்சியான அவங்களுடைய கோஷங்கள் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. தற்போது அவங்ககிட்டயே பேசுவோம், அதிகாரி எல்லாம் வந்திருக்காங்களா என்னன்னு. சார் நீங்க சொல்லுங்க, இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க, அதிகாரி தான் பேச்சுவார்த்தை பண்ண வந்தாங்களா உங்களுக்கு, என்ன சொன்னாங்க?
இது வரையிலும் வரலைங்க, இது வரையிலும் வரலைங்க. பல முறை நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துக்கிறோம், மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்துக்கிறோம், நம்ம இந்த டாஸ்மார்க் மேலாளர்கிட்ட கொடுத்துருக்குறோம். எத்தனை பேர்த்திட்ட கொடுத்துமே இது வரையிலும் இல்லைங்க. போன ஒன்றாம் தேதிக்கு முன்னாடியே இந்த கடையை மூடிடுறதா அவங்க வந்து அரு அரச அரசு அதிகாரிங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. இதுவரையிலும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றலை. இன்றைக்கி நாங்கள் கேட்டோம், ஒன்றரை மணிக்கு வரேன்னாங்க, பன்னெண்டு மணிக்கு வரேன்னாங்க. இதுவரையிலும் எங்களை வந்து திரும்பி பார்க்கலைங்க. நாங்கள் மத்தியானத்தை காலையிலேருந்து இங்கே வெயிலே உட்காந்துக்கிறோம். பெண்கள் பெரிய பதினோரு மணிலேருந்து உட்காந்துக்கிறாங்க. இதுவரையிலும் எங்களை யாருமே வந்து பார்க்கலைங்க, பார்க்கல. கட்டடத்து உரிமையாளரும் பெட்டிஷன் கொடுத்துருக்குதுங்க இந்த கடை வேண்டான்னு.
சார் நீங்க சொல்லுங்க, குறிப்பா இந்த காவல்துறையோட அணுகுமுறை எப்படி இருந்தது?
டாஸ்மாக் கடையை அகற்றி தான் இங்கிருந்து போவீங்களா நீங்க?
ஆமாங்க, ஏற்கனவே வந்தங்க. பதினஞ்சு நாளைக்கு முன்னே இதே இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தோம். இன்ஸ்பெக்டரும் ஏசி வந்து பதினஞ்சு நாள் டைம் கேட்குறாங்க அதிகாரிங்க. பதினஞ்சு நாள் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கள காவல்துறைக்கு ம நாங்கள் ம மரியாதை கொடுத்தனால அவங்க சொல்ல கேட்டதுனால நாங்கள் கிளம்பி போனோம். எந்த ஒரு சேதமும் பண்ணல. இன்றைக்கி பதினோரு மணிக்கு இந்த இடத்துல மக்களை கூடணும். கூடணுன்னா காவல்துறை வந்தது. நாங்கள் அறுவலையில் போராடுறோம், எந்த சேதமும் படுத்தலைன்னு சொன்னோம். அதான் மாரி நாங்கள் அறுவலையில் போட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறப்ப பேரைக்காடு வந்து கொஞ்சம் நவுத்துங்க, வெயிலாக இருக்குன்னு கேட்டோம். பேரைக்காடு தூக்கி போடுறப்ப பையன் மண்டையை உடஞ்சி போச்சுங்க. காவல்துறை இன்னைக்கு வந்தது வந்து அராஜகம் பண்ணுதுங்க. காவல்துறை வந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது வந்து அராஜகம் பண்ணுறாங்க காவல்துறையை பொறுத்தவரை இன்றைக்கி சரியில்லைங்க.
இன்னைக்கும் இந்த கடை அகற்றப்படலாம். அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க நீங்க?
அடுத்தது கடையை நொறுக்க போகிறோங்க. கடையெல்லாம் உடைக்க போகிறோம், விட மாட்டோம். காவல்துறை வந்து அதிகாரிங்களாம் வந்து பேச்சுவார்த்தை பண்ணி இந்த கடையை இன்னைக்கு இப்போ காலி பண்ணலாம். இன்னைக்கு இந்த போராட்டம் மீண்டும் தொடரும். மீண்டும் வந்து இப்போ சேதப்படுத்துவோம். நாங்கள் கேஸ் போட தயாராக இருக்கோம். நாங்கள் உள்ளே போக தயாராக இருக்கிறோம். மண்டையை உடைச்சி ரத்தத்தை சிந்தி மக்களை காப்பாற்றுறோம். நாங்கள் என் குடும்பத்துக்காக இல்லை, மக்கள் நல்லா இருக்கணுக்காக நாங்கள் இந்த போராட்டம் விட மாட்டோம். கடையை அகற்ற வரையும் போராடுவோம்.
தொடர்ச்சியாக இந்த கடையை அகற்றும் முறையை அவங்களுடைய போராட்டம் தொடரும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் காவல்துறை வந்து ஏராளமானவர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலையை நிலவிட்டு இருக்கு.
ரியாஸ், டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை கைது செய்யக்கூடாதுன்னு ஏற்கனவே ஒரு இது உத்தரவு இருக்கிறது. இந்த நிலையில வந்து காவல்துறையினர் வந்து அங்கு கைது செய்வதற்கான தயார் நிலையில் இருப்பதாக நீங்க குறிப்பிட்டீர்கள். இந்த நிலையில அவர்கள் வந்து காவல்துறையினர் தரப்புல வந்து என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கு?
அதாவது இது காலை காலை முதலே இவங்க போராட்டம் ஈடுபட்டு வந்துட்டு இருந்தாங்க. தற்போது தள்ளுமுள்ளு நடைபெற்றிருக்கு. தற்போது டாஸ்மாக் கடையை திறக்க விடாமல் அந்த டாஸ்மாக் கடைக்கு முன்பாக இவர்கள் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. இருந்த போதிலும் அதற்கான தற்போது வண்டி வந்து இந்த இடத்துல தயார் நிலையில் வைக்க வைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த பொதுமக்களை வந்து ஒரு விதத்தில் வந்து மிரட்டுவதற்கு மிரட்டுவதற்காகவே வந்து தற்போது இந்த வண்டியை வந்து நிப்பாட்டி இருப்பதாக வந்து தெரிவிக்கிறாங்க. அதே போல காவல் உயர் அதிகாரிகளும் இந்த பகுதிக்கு வந்து விரைந்து வந்திருக்காங்க. அவர்கள் வந்து அதாவது இந்த தடையை மீறி அவர்கள் வந்து போராட்டத்தை குறிப்பாக இந்த கடையை வந்து உள்ளே உள்ளே சென்று அதாவது உடைக்க முற்படும் போது அவர்கள் கைது செய்யப்படலாம் சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னெச்சரிக்கையாக இந்த பகுதியில் காவல்துறையினரும் கைது செய்வ கைது செய்வதற்கான அந்த வாகனமும் வந்து தற்போது இங்கே தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கு.